Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். உங்களுக்கு அறுபது வயசு ஆயிடுச்சா? நீங்கள் சைவ பிரியராக இருந்தும் இரும்பு சத்து அதிகரிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த உணவுகள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உடம்புக்கு தேவையான முக்கியமான தாதுக்கள்ல ஒன்றுனா இரும்பு சத்தை சொல்லலாம். இது இரத்த சிவப்பணுக்கள் உருவாகிறதுக்கும் நம்ம உடம்புல பல்வேறு பகுதிகளுக்கு ஆக்சிஜனை எடுத்து செல்றதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இரும்பு சத்து குறைபாடு சோர்வு, பலவீனம், இரத்த சோகைக்கு கூட வழிவகுத்துரும். பொதுவா அசைவ உணவுகள்ல இரும்பு சத்து அதிகமா இருக்கிறதா நம்மள பலரும் நினைச்சிட்டு இருக்கோம். இருந்தாலும் சைவ உணவு பிரியர்களுக்கு அறுபது வயசு ஆனதுக்கு அப்புறமும் இரும்பு சத்தை அள்ளி தரக்கூடிய நிறைய உணவுகள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? ஃபர்ஸ்ட் ஒன், பருப்பு வகைகள். பருப்பு வகைகள் இரும்பு சத்துக்கான ஒரு மிக சிறந்த தாவர அடிப்படையிலான ஒரு களஞ்சியம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு கப் சமைச்ச பருப்புல சுமார் ஆறு புள்ளி அஞ்சு ஜீரோ மில்லிகிராம் இரும்பு சத்து இருக்கு. இது புரதம், நார்ச்சத்துக்களை ஏராளமா நமக்கு தருது. தினமும் சாம்பார், பருப்பு கூட்டு, கிச்சடி இது மாதிரியான உணவுகள்ல பருப்பை சேர்த்து நம்ம சாப்பிட்றது இரும்பு சத்து தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அறுபது வயசுக்கு அப்புறம் உங்களோட இரும்பு சத்து குறைபாடை நீங்கள் போக்கிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா தினைக்கும் பருப்பு வகைகளை எடுத்துக்கிறது நல்லது. ஆனால் அளவோடு எடுத்துக்கோங்க. செகண்ட் ஒன், பூசணி விதைகள். பூசணி விதைகள்லையும் இரும்பு சத்து நிறையவே இருக்கு. ஒரு கப் உலர்ந்த பூசணி விதைகள்ல சுமார் பதினொன்று புள்ளி நாலு மில்லிகிராம் இரும்பு சத்து இருக்கு. இது ஆரோக்கியமான கொழுப்புகள், மெக்னீசியம் இது மாதிரியான தாதுக்களையும் தன்னுள்ள வச்சிருக்கு. இந்த பூசணி விதைகளை நீங்க ஸ்நாக்ஸாவோ இல்லைன்னா சாலட்ல தூவியோ சாப்பிட்றப்ப அது உங்களுக்கு தேவையான ஹீமோகுளோபினை கொடுக்கும். தேர்ட் ஒன், எள்ளு. எள்ளுல இரும்பு சத்து நிறையவே இருக்கக்கூடிய ஒரு சிறிய விதை தான். ஒரு கப் உலர்ந்த எள்ளுல இருபத்தி ஓரு மில்லிகிராம் இரும்பு சத்து இருக்கு. இது சாலட்டுகளில் தூவி பயன்படுத்தலாம். லட்டு, அதாவது எள்ளு உருண்டை செஞ்சு சாப்பிடலாம். எள்ளு சட்னி இது மாதிரி கூட நீங்க செஞ்சு எடுத்துக்கலாம். எள்ளு இருக்குல்ல, அது நம்ம உடம்புக்கு பல ஆரோக்கிய நன்மைகளை தருது. அறுபது வயசுக்கு அப்புறமா இரும்பு சத்து குறைபாடை போக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எள்ளை உணவுல சேர்த்துக்கிறது நல்லது. ஃபோர்த் ஒன், முந்திரி. முந்திரி அப்படிங்கிறது சுவை நிறைந்தது மட்டுமல்லங்க, இரும்பு சத்தும் இதுல அதிகமாவே இருக்கு. ஒரு கப் முழு முந்திரியில சுமார் ஏழு புள்ளி எட்டு மில்லிகிராம் இரும்பு சத்து இருக்கு. இது ஸ்நாக்ஸாவோ அப்படி இல்லைன்னா உங்க ஃபுட்டோட ஒரு பகுதியாவோ எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம கிரேவி வகைகள்ல முந்திரியை அரைச்சு சேர்க்கறதும் முந்திரியை அதிகமா எடுத்துக்கிறதுக்கான ஒரு சிறந்த வழியா இருக்கும். நீங்க முந்திரியை அடிக்கடி எடுத்துட்டு வர்றப்ப அது உங்களோட ஹீமோகுளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணும், ரத்த சோகையை தடுக்கும்.
ஃபிஃப்த் ஒன் கீரை. கீரை வகைகளில் இரும்பு சத்து அதிகமாகவே இருக்கு. இது நம்ம உடம்புக்கு தேவையான விட்டமின்கள், தாதுக்கள் எல்லாம் நமக்கு தருது. ஒரு கப் சமைச்ச கீரையில கணிசமான அளவு இரும்பு சத்து இருக்கு. இந்த கீரையை வச்சு சூப்பு, சாலட்டு, பொரியல் இது மாதிரியா டிஃப்ரெண்ட்டான வகைகளில் செஞ்சு சாப்பிட்றதன் மூலமா போர் அடிக்காம நிறைய கீரைகள் எடுத்துக்கலாம். இரும்பு சத்து குறைபாடை தவிர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதுவும் அறுபது வயசுக்கு அப்புறமாவும் இரும்பு சத்து குறைபாடு வராமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெய்லி நீங்கள் ஏதாவது ஒரு கீரையை எடுத்துக்கிறது நல்லது. சிக்ஸ்த் ஒன் டோஃபு. சோயாபீன்ஸ் மூலமாக தயாரிக்கப்படுற டோஃபு இருக்குல்ல, இது இரும்பு சத்துக்கான ஒரு நல்ல உணவு தான். அரை கப் டோஃபுல சுமார் ஆறு புள்ளி ஆறு அஞ்சு மில்லிகிராம் இரும்பு சத்து இருக்கு. இதை நீங்கள் வறுவல் அப்படி இல்லைன்னா கறி மாதிரி செஞ்சு கூட சாப்பிடலாம். கிரில் உணவுகளில் கூட நீங்கள் செஞ்சு இதை சாப்பிடலாம். இதில் புரதச்சத்தும் அதிகமாக இருக்கு. இரும்பு சத்து குறைபாடை போக்குறதுக்கு டோஃபு ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். இந்த வீடியோவில் அறுபது வயசுக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய இரும்புச்சத்து குறைபாட்டை எப்படி சைவ உணவுகளை பயன்படுத்தி போக்கிக்கலாம் அப்படின்னு தான் பார்த்தோம். இனி இந்த ஆறு சைவ உணவுகளையும் சாப்பிட்டு இரும்புச்சத்து குறைபாடை சரி செஞ்சு வாழ்வீங்க அப்படின்னு நம்புகிறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.